அப்படி வருகின்ற போது திருநாவுக்கரசர் இந்த தண்ணீர் பந்தல் அவருடைய கண்ணு படுகிறது. அந்த தண்ணீர் பந்தலை பார்த்து கேட்கிறார், யார் வந்து திருநாவுக்கரசு தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசு உணவு கூடம்னு வச்சிருக்கிறாருன்னு கேட்கிற போது அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, அப்பூதி அடிகள்னு சொல்லக்கூடிய ஒரு நாயனா, ஒரு அடியார் தான் இதையெல்லாம் செய்து வருகிறார். அவர் மிகுந்த பக்தி கொண்டவர், சிவபெருமானை விடவும் திருநாவுக்கரசர் மீது அதீத பக்தி கொண்டவர்னு சொன்ன உடனே அப்படிப்பட்டவரை பார்த்தே ஆக வேண்டும்னு சொல்லி அவரை பார்க்க இந்த நாவுக்கரசர் அவருடைய மனைக்கு எழுந்தருள்கிறார். அப்படி மனைக்கு எழுந்தருள்கிற போது அவருடைய அப்பூதி அடிகளாரினுடைய மனைவி அவரை வரவேற்று, திருநாவுக்கரசர்னு தெரியாது, அவரை வரவேற்று உள்ளே அழைத்து சென்று அவரை பற்றி எல்லாம் பேசுகிறார். அப்போ நாவுக்கரசர் வந்து கேட்கிறார், திருநாவுக்கரசர் மீது என்ன இவ்வளவு பக்தி அப்படின்னு கேட்கிற போது இவங்க அப்பூதி அடிகளார் அவருடைய இதையெல்லாம் சொல்லுகிற போது நான் தான் அந்த திருநாவுக்கரசன் வந்து சொன்ன உடனேயே அப்பூதி அடிகளாருக்கு மிகுந்த மகிழ்ச்சி தாங்கள பாருங்க. இறைவனையே நேரில் பார்த்ததை விடவும் இவர் மகிழ்ச்சி அடைந்தார்னு சேக்கிழார் வந்து சொல்றாரு இந்த இடத்துல.